அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னலாரின் சிறிய தந்தையின் மகனும் அன்னலாரின் மருமகனும் ஆவார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் கணவரும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு ஆகியோரின் தந்தையும் ஆவார்கள். இவர் தமது ஒன்பதாவது வயதில் இஸ்லாத்தை ஏற்றார். இளமை பருவத்திலே இஸ்லாத்தை ஏற்ற முதல் நபர் என்ற பெருமைக்குரியவர். சிறுவயது முதலே சிலையை வணங்கியதில்லை. இவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே வளர்த்தார்கள். இவர்கள் தம் வீரத்தை வீரத்திற்கு ஒரு உதாரணம். அகல் போரில் எதிரி அணியிலிருந்து ஆயிரம் பேருக்கு சமமாக கருதப்பட்ட அம்ரிபுனு அப்து அப்தவுத் என்ற வீரன் என்னோடு மோதும் துணிச்சல் எவருக்கு உண்டு என கொக்கரித்தான். இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனோடு போரிட்டார்கள். அல்லாஹ் அவருக்கு மாபெரும் வெற்றியை தந்தான். மற்றொரு முறை ஹைபர் போருக்கு சஹாபாக்குடன் சென்ற அன்னலார் அங்கிருந்த எல்லா கோட்டைகளையும் கைப்பற்றினார்கள். ஆனால் மிகப்பெரிய குமூஸ் என்ற கோட்டையை கைப்பற்ற முடியாமல் இழுபறி நீடித்தது. அப்போது அன்னலார், அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் விருப்பமான ஒரு நபரிடம் நாளை கொடியை தருவேன், அவர் மூலமே இந்த கோட்டை நாம் வெல்வோம் என்றார்கள். மறுநாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் அன்னலார் கொடியை தந்தார்கள். நாற்பது பேராலும் அசைக்க முடியாத அந்த கோட்டை கதவை அன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனியொரு ஆளாக அக்கதவை பெயர்த்தெடுத்தார்கள். பிறகு அல்லாஹ் வெற்றி கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். சூரிய மற்றும் சந்திர கிரகணம். அல்லாஹ் தஆலா சூரிய மற்றும் சந்திரனை சந்திரனை உலகிற்கு வெளிச்சம் தருவதற்காக படைத்துள்ளான். அவை இறைவனின் ஆணைப்படி உரிய நேரத்தில் தோன்றி மறைகின்றன. சூரிய ஒளியில் வெப்பத்தையும் சந்திரனின் ஒளியில் குளிர்ச்சியையும் இறைவன் அமைத்தான். இவை இரண்டிலும் எப்போதாவது கிரகணங்களை தோன்ற செய்து சிறிது நேரத்திற்கு உலகை இருள செய்து தனது அத்தாட்சியை இறைவன் காட்டுகிறான். இதைதான் சூரிய சந்திர கிரகணம் என்கிறோம். இதன் மூலம் அல்லாஹ்வின் ஆற்றலை நாம் விளங்கிட முடியும்.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஐவேளை தொழுகைக்கான சுப செய்தி. அல்லாஹ் அறிவித்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாவது: நாம் உம் உம்மத்தினருக்கு ஐவேளை தொழுகையை கடமையாக்கியுள்ளோம். அவற்றை உரிய நேரத்தில் தொழுபவரை சோனத்தில் புகுத்திட நான் உறுதி பூண்டுள்ளேன். எவர் நியமமாக தொழுதவில்லையோ அவருக்காக நான் எந்த உறுதிமொழியும் வழங்கவில்லை. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சலாம் கூறுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் வீட்டுக்கு சென்றால் வாசலுக்கு நேராக நேராக நிற்காமல் வலப்புறமோ அல்லது இடப்புறமோ நின்று சலாம் கூறுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முஸ்லிமை முகமலர்ச்சியுடன் சந்தித்தல். தன் முஸ்லிம் சகோதரரை புன்னகையுடன் சந்திப்பதும் நல்லதை ஏவி அல்லாததை தடுப்பதும் தர்மத்திற்கு இணையான நற்செயலாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தீமையை தடுக்காவிட்டால் தண்டனையே. தன் சமுதாய மக்கள் தீமையான காரியங்களை செய்வதை பார்த்து அவர்களை திருத்தாமல் அசட்டையாக இருப்பவர்கள் அத்தீமையாளருடன் சேர்ந்து இவர்களும் தண்டனைக்கு ஆளாவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜரீர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்ததாக இப்னு மாஜாவிலே நாலாயிரத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தின் உதாரணம். இவ்வுலகின் உதாரணம் தண்ணீரில் நடப்பவரை போன்றதாகும். தண்ணீரில் நடப்பவரின் கால்கள் நனையாமல் இருக்க முடியுமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் விளக்க உரையாவது, எப்படி தண்ணீரில் நடப்பவரின் பாதம் தண்ணீரில் நனையாமல் இருக்க முடியாதோ அவ்வாறே உலகில் உழல்பவர் பாவங்கள் ஆபத்துக்கள் ஆகியவற்றை விட்டும் அவர் தப்பிக்கவே முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையில் எவரும் உதவ மாட்டார். அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள், இன்னும் எந்த கியாமத் நாளை பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் தந்தை தன் மகனுக்கும் பிள்ளை தன் தந்தைக்கும் எத்தகைய உதவியும் செய் செய்கிறவர்களாக இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானதாகும். ஆகவே இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். ஏமாற்றுபவனாகிய ஷைத்தானும் அல்லாஹ்வை குறித்து உங்களை ஏமாற்றிவிட ஏமாற்றாதாக இருக்கட்டும் என சூரா லுக்மானிலே அல்லாஹ் அடியார்களுக்கு அறிவுரை கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். வயிற்று வலி. அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, நான் தொழுத பின்பு அன்னலாரின் சமூகத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டேன். என்னை கவனித்த அன்னலார், உமக்கு வயிற்று வலியா என்றார்கள். நான் ஆம் என்றேன். எழுந்து தொழுதிடுங்கள், தொழுகையில் நிவாரணம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மாஜாவிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளே, ஒரு குறிப்பிட்ட தவணையின் மீது உங்களுக்கு உங்களுக்குள் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் அறிவுரை செய்கிறான்.
அல்லாஹ் எந்த நலவை ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்திலே நம் சாஸ்திரமோடு இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.